மாறன் சீரியலில் இப்போ பார்ட் டூ வேறு லெவலில் மாறன் வந்து பிச்சு உதறிட்டாருன்னே சொல்லலாம். வீராக்கு வந்து தண்ணி கொடுக்குற மாதிரி வந்து I love யூன்னு சொல்கிறாங்க. உடனே என்கிட்ட இது மாதிரி சைலண்ட்டாக தானே சொல்ல முடியும், சவுண்டாக சொல்ல முடியுமா, அவ்வளோதானே சொல்லிட்டா போச்சுன்னு மைக் எடுத்து கத்துறாங்க. வீரா I love யூங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒட்டுமொத்த மக்கள் வந்து அப்படியே பார்க்குறாங்க. மாறனையே வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மாறன் மாட்டுக்கும் கிராண்டாக வந்து ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மாசாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. வள்ளிக்கே வந்து ஆச்சரியமாக போச்சு, இது நம்ம மாறனா, பரவாயில்ல மாப்பிள்ளை மாதிரி அழகாக இருக்கான், என்ன சொல்கிறது மாப்பிள்ளையாகவே இருக்கான் இவன், கண்டிப்பாக வந்து வீராகலத்தில் தாலி கட்டணும் கடவுளேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப நம்ம கண்மணிக்கு அப்புறம் ராஜேஸ்வர அம்மாக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டது. ஏய் என்னடி இவன் மாப்பிள்ளை விட அசத்தலான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மாசாக வந்திருக்கான், இது மாதிரியெல்லாம் ட்ரெஸ் பண்ணி பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, டேய் சூப்பராக இருக்குடா இந்த ட்ரெஸ்ஸுங்கிற மாதிரி நம்ம ராகவன் பாராட்டுறாங்க, கார்த்தி பாராட்டுறாங்க. ஏன் நம்ம ராமச்சந்திரன் கூட என் பையனுக்கு அடுத்தது கல்யாண யோகம் வந்துருச்சு, அவனுக்கும் கூடிய சீக்கிரம் நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ராமச்சந்திரன் கூட மனதளவில் வந்து பாராட்டுறாங்க நம்ம மாறனை. அண்ணா என் பையனுக்கு ட்ரெஸ் எப்படின்னு இருக்குது, சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. பார்த்தியா உன் அப்பாவே வந்து சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது வரிசையாக வந்து லைனில் வந்து நிற்கிறாங்க. மாப்பிள்ளை சார் வந்து மெகந்தியை வைங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்டேஜில் பண்ணுற ஹோஸ்ட் பண்ணுறவங்க அப்படியே மாப்பிள்ளையை கூப்பிட்டோன்னே இதில் தான் ஒரு ப்ரில்லியண்ட்டாக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க நம்ம மாற மாப்பிள்ளை மட்டும் ஸ்டேஜை வந்து ஏறுறாங்க. வீரா பக்கத்தில் கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. அந்த கோனையும் கையில் எடுத்துட்டாங்க. இதுவே மாறனுக்கும் வீராக்கும் கல்யாணம்னா இந்த மெகந்தி ஃபங்க்ஷனில் வந்து மாறன் தானே அந்த கோனை வந்து கையில் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, உன்னோட ஆசை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன், நீ என்னடா ஆசைப்பட்ட எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இதெல்லாம் சொல்லணுமா அத்தை, நான் தான் நிறைவேற்றுறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளை வந்து எத்தனையோ வாட்டி வந்து வீரா கையை பிடிச்சி அந்த கோன்லேருந்து ஏதோ ஒன்று வரையணும்னு பார்க்குறாங்க. அதுலேருந்து மருதாணியே வரலை மருதாணியே வரலைங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாறா இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியான்னு ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. அப்பா வாங்கி தான்ப்பா வைக்க முடியும், அது எப்படிப்பா வேலை செய்தா இல்லையான்னு பார்த்தாப்பா வாங்க முடியும், இதுவும் கரெக்டான விஷயந்தான், போய் பாடுறா என்ன ஏது அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை சார் இங்கே கொடுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வாங்கிடுறாங்க. நம்ம மாறன் அந்த கோனை வாங்கிட்டு வீரா மேடம் கையை காட்டுங்கன்னொன்னே அதில் ஏதோ ஒன்று ஒட்டி வச்சுருந்தாங்க போல இருக்குது. அதை எடுத்து விட்டோன்னே வந்து வீரா வந்து பார்க்குறாங்க. அப்படியே வந்து ஒரு ஆர்டின் சிம்பிளை வந்து வீரா கையில் வந்து வரைகிறாங்க. மாப்பிள்ளை சார் வருது, அப்பா கரெக்டாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே நம்ம வள்ளிக்கு சந்தோஷம் தாங்கலை. என் மனசில் இருக்கிற ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றுறானே, ஒரு வேளை கல்யாணம் இவனுக்கு தான் போல இருக்குன்னு வள்ளி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்ப கண்மணிக்கு தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல.
என்ன டார்லிங், நான் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து மருதாணியை வச்சேன்னா நான் தான் சொன்னேனே, உன்கிட்ட சவால் விட்டுருந்தேன்ல, உனக்கு என்னென்ன இந்த ஃபங்க்ஷன்னால் மாப்பிள்ளையால் செய்வாங்களோ அது எல்லாத்தையும் உன்னோட ஆசை புருஷனா நான் தான் உன் பக்கத்துல இருந்து செய்வேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துடுறாங்க. அந்த இடத்துல அல்லிக்கு சந்தோஷம் தாங்கலை. டேய் என்னடா நீ மாட்டுக்கு வந்து சூப்பராக வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்க, மெகந்தி ஃபங்க்ஷன் உனக்கு தானா? ஆமாம் அத்தை, என்னோடய ஒய்ஃபுக்கு நான் தானே வரைஞ்சாகணும். சும்மா வந்து இன்னும் கொஞ்சம் வரைஞ்சிருப்பேன், அப்புறம் அவன் வருத்தப்படுவான், என்ன பண்ணுறது. இப்போதைக்கு அவனை டெம்பரவரியாக அந்த ரோலில் வந்து போட்டுப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு அவரை வந்து தூக்கிட்டு நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன், போதுமா? டேய் நீ சொன்னதெல்லாம் நடந்தால் சந்தோஷம் தாண்டா, என் மனசுக்குள்ளே இருக்கிற ரெக்கை கட்டி பார்க்குற மனசு யாருக்குமே வராது. அத்தை நீ ரொம்ப நல்ல அத்தை, அதனால தான் மற்றவங்க சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் நீ பார்த்து ரசிக்கிற அத்தை அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து நம்ம வள்ளியும் மாறனும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் வந்து நடுவில் மட்டும் அம்பு வந்து வரைகிறாப்புல நம்ம வீரா கையில் என்னங்க பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது மாறனை பார்த்தே வந்து பேசுகிற மாதிரியே தெரியுது. நம்ம வீராக்கு அப்படியே பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சூப்பராக அழகாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க ஒரு ஆஃபீஸர் மாதிரி இறங்குறாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம ராமச்சந்திரனோட பெரியப்பா பையன் பேர் ராஜாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க தான் அந்த டிக் டிக் டிக்லாம் வந்து எடுக்கிறதுல எக்ஸ்பர்ட்டுங்கிற மாதிரி சொல்லி அப்படியே வராங்க. அந்த இடத்துல கூட ரெண்டு மூணு அதிகாரியும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இந்த கல்யாணத்துக்காக. ஏய் ராஜா வந்திருக்காண்டா வாங்கடா போலான்னு சொல்லிட்டு வாசல் நின்னோன்னே, என்ன பிரதர் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மாறனை பார்த்து கேட்டோன்னே, மாறா என்ன மாறா தாடியெல்லாம் வச்சிருக்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ரொம்ப பொறுப்பான பையனாக ஆகிட்டான், காஸ்டியூம்லாம் எப்படி இருக்குது, இவன் யார், கூடிய சீக்கிரம் இவனுக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும் சொன்னோன்னே பார்த்துட்டா போச்சு, தம்பிக்கு எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் பாயாசம் வேணும்னா நீ கேள்றா, அது என்னடா பக்கத்து இலைக்கு பாயாசம் வேணும்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது, என்னடா உனக்கா அப்படின்னு சொல்லி கார்த்தியை பார்த்து முறைச்சோன்னே, சேச்சே எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராஜாவுக்கு வந்து எல்லாரும் ராமச்சந்திரன் வந்து பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து welcome பண்ணி விடுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்டையும் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரி கண்மணி இதான் வந்து ராகவனோட மனைவிப்பா அப்படின்னு சொல்லி ஜெயலட்சுமி அவங்களோட மாமியார். இப்போ இந்த அம்மாவுக்கு இன்னொரு பொண்ணு இருக்குது, அவங்க தான் வீரா, ரொம்ப பொறுப்பான பொண்ணு. அப்பா ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்காங்க வீரா பற்றியெல்லாம், நம்ம குடும்பத்துக்கே ஆணி வேறுங்கிற மாதிரி சொன்னாங்களாமே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க ராஜா. அப்பன்னு பார்த்து ஸ்டேஜில் வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கூப்பிட்டாலும் வந்து ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. என் வீட்டுக்கு மர்மலா வர வேண்டியது வீரா அப்படின்னு சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது, இது எப்படா எனக்காக பேசியிருப்பாரோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம மாறன் வந்து திங்க் பண்ணுறாங்க.
உனக்காக இல்லைடா, எனக்காக தான்டா, என்கிட்ட தான்டா கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி வந்து சொன்னோன்னே, வில்லன் வீட்லேயே தான் இருக்கானா, இது தெரியாமல் வெளியே வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கானா, ரெண்டு அடி தள்ளி நில்லுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறனை விட்டு ரெண்டு அடி தள்ளி நிற்கிறாங்க நம்ம கார்த்தி. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். டேய் வீராவை பற்றி எல்லாரும் வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க, நீ பேசுறதுக்கு ஒன்றும் இல்லையா, போய் பேசுறா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. சரி நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு வீரா பக்கத்தில் வந்து தண்ணியோட வந்து நிற்கிறாங்க. என்ன வீரா தண்ணி குடிக்க மாட்டியா, எவ்வளோ ஃபேஸ்லாம் டல்லாக இருக்குது தெரியுமா, யாராவது ஒருத்தராவது தண்ணி குடிக்கிறியாங்கிற மாதிரி கேட்டாங்களா? நான் கேட்பேன், ஏன்னா நான் தான் உன்னோட காதலன்னாச்சே. டேய் அதை நான் சொல்லணும், நீ எல்லாம் சொல்ல வேணாம், உன் மனசில் இருக்கிற விஷயத்த நானே சொல்லுவேங்கிற மாதிரி மாறன் வந்து வம்படியாக வந்து பேசுகிறாங்க. சரி தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறப்ப I love யூங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னடா காமெடி பண்ணுறியா, ஏன் உன்கிட்ட நான் I love you சொல்லக்கூடாதா, எப்படா உன்னால் இப்படியெல்லாம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியுது, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆக போகுதுடா. ஏய் தாலி கட்டுற வரைக்கும் சான்ஸ் இருக்குது, தாலி கட்ட வேண்டியது நானாக தான் இருப்பேன், நீ எதுக்கும் கவலைப்படாத வீராங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மெகந்தி ஃபங்க்ஷனில் எப்படி உனக்கு மெகந்தி கையில் நான் தான் முதல்ல போட்டுவிட்டேன், அதே மாதிரிம்மா ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஃபீல்டு ஒர்க் செம்மையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன். டேய் என்னடா நடக்குது இங்கே, சரிடா நான் உன்கிட்ட சவால் சொல்கிறேன், நீ அதை செய்வியா? மாறனுக்கே சவாலா, சரி சொல்லு பாப்போம் அப்படின்னு சொன்னேன். நீ முடிஞ்சா என்கிட்ட சொன்ன விஷயத்த அப்படியே மைக்கில் வந்து சொல்லணும், எந்த விஷயம்னு சொல்லுமா, அப்போ தான் தெளிவாக சொல்ல முடியும். ஓ அப்படி வரியா, இப்போ I love you சொன்னல, அதை மைக்கை பிடிச்சி சொல்ல முடியுமா உன்னால், முடிஞ்சா சொல்கிறா, அவ்வளோதானே, இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி, எப்படி இருந்தாலும் உன் கழுத்தில் தாலி கட்டும் போது இந்த மக்கள் எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க, அவங்க முன்னாடியே இப்போ I love you சொல்லணும் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை பிடிக்கிறாங்க அந்த இடத்துல. வீராவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், இங்கே இருக்கிற யாருக்கும் தெரியாத விஷயம்லாம் நான் இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லோன்னே கண்மணிக்கு தூக்கி வாரி போட்டது. இவன் காதலிக்கிறாங்கிற மாதிரி விஷயத்த வந்து சொல்லிட்டா என்ன ஆகுறதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க கண்மணி ஒரு பக்கம், வீராக்கும் தூக்கி வாரி போடுது. இவன் சொல்ல மாட்டான்னு நம்பி தானே வந்து இவன்கிட்ட மைக்கை வந்து கொடுத்தோம், சொல்லிட்டானா என்ன ஆகுறது? ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வேளை வீராவை காதலிக்கிறாங்கிற விஷயத்த வந்து மைக்கில் சொல்லிட்டா எப்படி இருக்கும், ரொம்ப சூப்பராக தான் இருக்குங்கிற மாதிரி வள்ளி வந்து திங்க் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் மாறன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு.